நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எஸ்என் தமிழா சேனல்ல இருந்து அன்புடன் வர இருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மேலூர் மாட்டு சந்தைக்கு வந்திருந்தோம். வந்த காலையில இருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வந்துருந்துச்சு. இப்போ இந்த கிடேரி மாட்டுக்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க, வளர்ப்புக்கு வாங்கினேன், கிடேரி மாடு வாங்கினேன் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. நல்லா நிற நிற கற்கா இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. அதுகளுமே வந்திருக்கு. முடிஞ்ச அளவு இந்த அந்த வீடியோ நம்ம வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்க. அதில் எல்லாமே போட்டிருக்கேன், எடுத்து எடுத்து எல்லாமே போட்டிருக்கேன். காளை மாட்டுல இருந்து பசு மாடு எல்லாமே எடுத்து எடுத்து போட்டிருக்கேன். நாட்டு மாடு, கிடமாட்டு மாடு, கிடமாடு யாரும் சேர்க்குறவங்களுக்கு தோதான மாடு எல்லாம் இருக்கு. அதுவுமே வந்திருக்கு, அதையுமே நீங்க எடுத்து போடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கண்டு ரெண்டு பல்லு நாலு பல்லு அந்த மாதிரி காளாங்கண்டுகளுமே வருது, வார வாரம் வருது. அதையுமே எடுத்து போட்டிருக்கேன், அதையுமே பாருங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை என்னன்றதை சொல்லுங்க.
அண்ணா சொல்லுங்கண்ணே. வணக்கம் வணக்கம். வேலூர் பக்கம் ஜானி வெட்டி. ஆமாம், மாடு ஐம்பத்தஞ்சு சொல்கிறாங்க, நான் நாற்பத்தஞ்சு கேட்டேன். ம் அவர் நாற்பத்தேழு தான் கொடுப்பாராம், நான் நாற்பத்தஞ்சு கேட்டு இல்லைங்கிறாரு. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு, தீந்துரும். ம் சந்தை இந்த வாரம் கொஞ்சம் கம்மி, நூறு காளை மாடு கம்மி, எல்லாம் கம்மியாக தான் வந்திருக்கு. ம் ஆ தீர்த்துடலாம் தீர்த்துடலாம். சரி, ஆ வச்சிருங்க வச்சிருங்க.
வணக்கம் ஐயா. முப்பத்தி ஆறு ரூபா சொன்னேன். முப்பத்தி ஆறு. முப்பத்து சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம் சொல்லிட்டு இருக்கு. நல்லா சொல்லுங்க. ஆ முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருவேன். ம் ஆமா, ஒண்ணு கொடுத்தா உழவு வரும். வண்டி இன்னும் வண்டி ஓட்டல. ரவைக்கு
இதுல போட்டு விடுறேன். மருதையில இருந்து வந்திருக்கான். பதினாறு ரூபா சொன்னான், பதினஞ்சு ரூபா கொடுத்துருவான். ஆமா, ரெண்டு மாசம் சென்னை. அஞ்சு மாசம் சென்னைலாம் இல்ல, ரெண்டு மாசம் சென்னை தான். பல்லு நாலு பல்லு.
மதுரை உத்தங்குடி. மதுரை உத்தங்குடி.
இந்த மூணையுமே பார்த்தீங்கன்னா விலை வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. பேசி முப்பத்தி எட்டு ரூபான்னு பேசி முடிச்சிட்டாங்க. முடித்து அவங்க வியாபாரி வாங்கிட்டாங்க. வாங்கி கட்டிக்கிட்டு இருந்தாங்க. விலை பேசி முடிஞ்சிட்டாங்க. கரெக்டாக நம்ம பேட்டி எடுக்க போகிற நேரம். மூணுமே நல்லா கிடேரி மாடு. அது அந்த அதெல்லாம் நடுவில் விளையாடுற கிடேரி. இது என்னமோ விலை தெரிலன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. விலை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் ஒன்றும் கேட்டாக்கு ஒன்றும் சொல்லலை. நாங்கள் ப பேசிக்கிருக்கோம் தம்பி அப்படின்ட்டாங்க. இதுவுமே நல்லா தலை செட்டு, நல்லா மாடு நல்லா அகலம் சகலமாக இருந்துச்சு. இந்த அந்த காலங்கள்லாம் பார்த்தா நல்லா வெளியூரில் விளாடும் அப்படி இப்படின்னாங்க. காயடித்த காளை தான் நல்லா இருந்துச்சு. இந்த இந்த காளை ஒன்று ரெண்டுமே விலைவாசி என்னன்றதை அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஆ
இந்த காலம் எவ்வளோ சொல்லிருக்கீங்க?
காரி காளையை அந்த காளையை வந்து எழுபதாயிரம் ரூபா சொன்னேன். அவங்க ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க. இதை வந்து ஐம்பது ரூபாய்க்கு இதை ஐம்பது ரூபாய்க்கு சொன்னேன்.
இல்லையவா?
வெள்ளைய மாடு நல்லா நின்று நல்லா நின்று விளையாட. அது மாட்டுக்காரு வேற கறி கறிக்கு கொடுத்துறாங்கன்னு சொல்லிட்டாரு. அதனால அதை வளர்ப்புக்கு கொடுக்கணும். வெள்ளைக்காளைய வெள்ளைக்காளை ஃபேமஸான மாடு, ரேஸ்லையும் சரி விளையாட்டுலையும் சரி. அவர் சூழ்நிலை வீடு கட்டுறதுக்காக அந்த மாட்டுக்காரர் கொடுத்துருக்காரு. இல்லைன்னா அது அவனுக்கு தவிடு சொல்லி சொல்லிட்டப்பா. ஆ அதனால மாடு வேகமான மாடு, நல்லா விளையாடும். நின்று விளையாடுறது வைக்கிறது நல்லா விளையாடும். மாட்டுக்காரு எக்காரை கொண்டு கறி கொடுத்துறாங்கன்னு சொல்லியிருக்காரு வெள்ளைக்காளைய. ஆமா, அந்த மாட்டுக்காரே எது கொடுத்தாலும் ஒன்றும் சொல்லலை. இதை வந்து அதை வந்து எழுபது ரூபா சொன்னேன்.
அது எவ்வளோ சொன்னீங்க விலை? எழுபது ரூபா சொன்னீங்க.
காரி காளையை எழுபது ரூபா சொன்னேன். இந்த காளையை ஐம்பது ரூபா சொன்னேன். நான் ஓடி வரல, வந்தா பாப்பா, இல்லைன்னா வந்து நீ போவான்.
சரி ரைட்.
நட்டத்தில் போய் வித்துக்கிட்டு இருக்க முடியாதுல்ல.
ஆ
வண்டி வாடகை ஆயிரம் ரூபாயோட சீட்டு காசோட போயிட்டு போகுது. கொண்டு போய் அங்கே போட்டு வச்சு வித்துக்குருவோம்.
சரிங்க சரிங்க.
ஆ ஆமாம், மாடு அந்த மாடு வந்து நல்லா.
பேரு?
என் பேர் முத்தையா,
ஊரு?
ஒக்கூர், ஒக்கூர் அண்ணா நகர், ஒக்கூர் அண்ணா நகர்.
சரி சரி சரிங்க. ஓகே.
ஆ ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அண்ணா வணக்கம்ண்ணே. ஆ கருமர கண்டுண்ணே. கண்டு கண்டு பதினாறாயிரம் விற்கும்ண்ணே கண்டு கண்டு. என்ன ஒரு கண்டு? ஆமா, இந்த கண்டு கருமர கண்டு பதினெட்டு வரும்ண்ணே. ஆமா, இது வாங்கி விற்கிறோம்ண்ணே. ஆ இந்த சின்ன சின்ன கண்டு எட்டாயிரம் ஆகும்ண்ணே. ஆமா, ஆ ஏதாச்சும் கொடுத்தாச்சு. அது பதினாலு ரூபாய் கொடுப்போம்ண்ணே. பதினாலு, இது பதினாறரை. ஆமா, சரி, நன்றிண்ணே. ஓகேண்ணே, சரிங்கண்ணே. ஆ முடிஞ்சிச்சு. அது அது எட்டரை கொடுத்துருக்கோம்ண்ணே. சீமான் வெள்ளனூர்ண்ணே. ஆமா, தொண் தொண்ணூ ஆ கொடுங்க, வாங்கிக்கலாம்ண்ணே. தொண்ணூறு நாற்பத்தி ஏழு தொண்ணூறு முப்பத்தி எட்டு இருபது சீமான்.
ஆனா எந்த சுழிய தப்பான சுழியை தான் கொடுக்கவே மாட்டான். குறைகளும் இருந்தா கொடுக்க மாட்டேன், காம்பு மூடாம கொடுக்க மாட்டேன். ஆனா சுண்டுவாசமா இருந்தா திருப்பி போட வச்சுக்கிட்டோம். அந்த மாதிரி வியாபாரம் பார்க்கவே மாட்டோம். ஆமாண்ணே. இதுல எல்லாம் ஒரே சுழியா இருக்கு, மெத்த சுழியா இருக்கு, ஒண்ணும் தப்பு இல்ல, தப்பு இல்ல. ஆ ரைட்ல. சரி, நன்றிண்ணே.
கண்டுபிடி இருபத்தேழு ரூபா.
பாலுக்கு
ஆ
ஆமா, கீழே தான் கீழே தான்
கறிக்கு எவ்வளோண்ணே? சரி சரி.
வாட்சி மீறி வாட்சி போட்டுக்குவாங்க.
ம் ஆ வணக்கம்ண்ணே. ஆ ஆ அண்ணே, மேலே அம்மாப்பட்டிண்ணே. ஆ முப்பது ரூபா சொல்லி இருபது இருபத்தேழு ரூபா நான் கொடுத்துருவோம்ண்ணே. சார் பால் நாலு அஞ்சு இருக்குண்ணே சார். ஆ கண்டு கிடையாது கண்ணே சார். மாடு அஞ்சா அஞ்சாறு இது சுள்ளியெல்லாம் ஒரே சுள்ளி தான் கரெக்டாக இருக்கும் மாடு. ஆ ஒரே சுள்ளி. ஆமாம் அண்ணே. ஆ கரவில் ஆமாம், காம்பு காம்பு இதுதான். ஆ ஃபைனலாக இருபத்தேழு ரூபா நான் கொடுத்துருவோம். சரிண்ணே சரிண்ணே. தொண்ணூத்தெட்டு நானூற்றி முப்பத்தேழு நானூற்றி எழுபது முப்பத்தி ரெண்டு. இல்லை இல்லை, நம்ம சொந்தக்காரர். ஆ.
வணக்கம்ண்ணே. என்னண்ணே எழுபதாயிரம் சொல்லியிருக்கோம்ண்ணே. ரெண்டு மாடு எழுபதாயிரம் சொல்லியிருக்கோம். நெடுங்குளத்துல வந்திருக்கோம். ஆ ஒரு ரெண்டு ரூபா குறைச்சு கொடுக்கலாம். இடையே விலை இருபது ரூபான்னு கொடுத்துருக்கோம். நாற்பத்தஞ்சு ரூபா கொடுப்போம். அது ஒரு முப்பத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம். ஏதாவது முன்ன பின்ன பேசி கொடுக்கலாம். எல்லாம் பார்த்து அனுசரிச்சு வந்தா அனுசரிச்சு இருந்தா வழக்கர் கொடுக்கலாம். கேட்டா வாங்கி கொடுக்கலாம். எழுபத்தெட்டு எழுபத்தொன்னு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு. நானே நெடுங்குளம், இந்த விருதுநகர் மாவட்டம் கே நெடுங்குளம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிடேரி காலங்கண்டு இது பூராமே இதில் பூராமே லைனில் வாங்கி கட்டியிருந்தாங்க. இது பூராமே நல்லா நல்ல மாடுகளாக தான் வந்துருந்துச்சு. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு மாடு நல்லா வேகமாக கிடந்துச்சு. வாரம் வாரம் வரும்போது சந்தைக்கு வரும்போது நல்லா கண்டு இது அப்புறமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குங்க. இதெல்லாம் நல்லா தான் இருக்கு பாருங்க, நல்லா உயரந்தரமாக இருக்குது, நல்லா காலங்கண்டு தான். அப்படியே வந்து இந்த பால் மாடு, இந்த பைகாம்பு நல்லா இருக்குது. இது பூரா நல்லா ஜாதி மாடு, இது நாட்டு மாடு. அதில் தான் இந்த அந்த பசுலாம் நல்லா வேகமாக இருக்கு பாருங்க. அந்த மூத்திரம் பெற பசுலாம் நல்லா வேகமாக இருந்துச்சு. ஆளுகளை பூராமே ஏந்திக்கிட்டு இருந்துச்சு. நல்லா வேகமான மாடு. கிட மாடு சேர்க்குறதுக்கு அருமையாக இருக்கும் இந்த மாதிரி மாடுக. அப்படி தான் எல்லா மாடுமே வந்து தொடர்ந்து வார வாரம் சந்தைக்கு வருது. இந்த இந்த வாரத்தில் போன வாரத்தை காட்டிலும் இந்த வாரத்தில் வந்து மாடு கம்மி தான், கம்மியாக தான் வந்துருந்துச்சு. கம்மியாக வந்தாலும் பசு மாடு ச பால் மாடு இது அப்புறம் நல்லா வந்துருந்துச்சு. இந்த காலம் நல்லா கண்டாதான் இருக்குது கண்டு. கொஞ்சம் லைட்டாக கொம்பு கொஞ்சம் பின்னாடி இருக்குது. ரொம்ப இதாக வராது, லைட்டாக தான் வரும். நல்லா கண்டு தான். நல்லா இளங்கன்று மாடு இதுவுமே வாங்கி கட்டியிருந்தாங்க. எனக்கு தேவை ஒரு ஒன்று ஒன்றரை அந்த மாதிரி கறக்குங்க. இங்கிட்டு பூராமே இந்த காளாங்கண்டு, இந்த அங்கிட்டு ஒரு மரக்கண்டு எல்லாமே கிடந்துச்சு. இது வேகம் இல்லை, சும்மா மந்தன்னு கிடந்துச்சு இந்த கண்டு. அந்த மரக்கண்டுமே அப்படி தான், சும்மா அதாக கொம்பு தான் இருக்குது. மாடு கொஞ்சம் கட்டை வட வடன்னு கிடந்துச்சு. இதுவும் வேகம் இல்லை, சும்மா தான் கிடந்துச்சு. இங்கிட்டு பூராமே ஜாதி மாடு தான், பூரா பால் மாடு இது பூராமே கிடந்துச்சு இந்த சைடில் பூராமே. அவர் வியாபாரி கருப்பேன்றவங்க இந்த ஏரியா பூராமே வாங்குவார். அவர் மாடு தான் இது பூராமே. எல்லா மாடுமே அவர் மாடு தான். இந்த லைன் பூரா அவர் தான் வாங்கி கட்டுவார். இந்த வீடியோ போக பூராமே பார்த்தீங்கன்னா அடுத்து புதன்கிழமை ஒரு வீடியோ வரும், அதையுமே பாருங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க, பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போடுறதுக்கு உதவியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா காளை மாடு பூராமே எடுத்திருக்கேன். எடுத்தது பூராமே போட்டிருக்கேன் பாருங்கள். இது மரக்காலை ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. இதுவுமே விலை வந்து அறுபது ரூபா என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இந்த மாட்டை. என்ன விலைக்கு முடிஞ்சுன்னு தெரியலை. நல்லா பெருவெட்டு இருந்துச்சு மாடு. கொம்படி தான் கொஞ்சம் பத்தலை, மாட்டுக்கு ஏற்ற உயரத்தில் கிடைக்கல. இதெல்லாம் வந்து ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு இந்த காலங்கண்டு. வண்டியில் ஏற்ற முடியலைங்க, வண்டியிலேருந்து தவிக்கிட்டு இருந்துச்சு, அவ்வளோ சேட்டை பண்ணுச்சு.
இந்த காளையெல்லாம் கொடுத்துட்டாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சாங்கன்னு தெரியலை, கடைசியாக முடிஞ்சு வச்சு.
ம், என்ன விலை சொல்லி? இது மட்டுமா இருபத்தி ரெண்டாயிரம்
இந்த கிடேரி வந்து இருபது ரூபான்னு பேசி முடிச்சிட்டாங்க ஒரு ஆள். இந்த மரக்கிடேரியை நல்லா ஆளுகளை பூரா குத்த வருதுன்னு சொல்லியிருந்தாங்க.
அப்படியா?
நல்லா பாய்ச்ச மாடு அதெல்லாம் வாங்கி வளர்ப்புக்கு போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும், கண்டு இறக்கலாம் நல்லா.
ஆ.
இந்த இது வந்து லேசாக மரம் கிடக்கு, அது தெரியாது, மாடு பார்க்க வெள்ளையாக தான் தெரியும். அந்த கழுத்து இதில் பார்த்தீங்கன்னா லேசாக மரம் கிடந்துச்சு இந்த மாட்டில். அடுத்து இது பூரா இந்த லைன் பூராமே பார்த்தீங்கன்னா காளாங்கண்டு எல்லாமே நிறையா கிடக்கும். இதை பூராமே எடுத்துருக்கேன், ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னாத்தையும் உங்களுக்கு தெரியும். நல்லா நல்ல மாடு கிடக்கு. அதெல்லாம் கொஞ்சம் குட்டை மாடு, கொஞ்சம் குட்டை தான். முளஞ்சேரி கிராஸ் மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் ரொம்ப குட்டையாக தான் கிடந்துச்சு. ரொம்ப கட்டக்கை மாடு தான். பார்க்க அதில் பார்க்க நல்லா பருவட்டாக தெரியுது. இந்த இந்த பஸ்ஸில் நல்லா மோட்ரு பைக் மாதிரி இருக்கு பாருங்க, தலை நல்லாயிருக்கும் மாடு பார்க்க. இந்த காலங்கள் நல்லா உயர்ந்தரம் நல்லா இருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு. முகலட்சணம் நல்லா இருந்துச்சு மாட்டில். அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்க பார்க்கவே. ரொம்ப க்ளோஸ்அப்பில் தான் எடுத்திருந்தேன் மா காலங்கண்டை. இது பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸு காக்ரே காங்கிரேச்சுன்னுவாங்க. அது இப்போ நல்லா மாடு நல்லா கணம் இருந்தால் சரியான இதாக இருக்கும். பயில் நல்லா கறக்கும் இந்த மாடுக. நாட்டு இனத்தை சேர்ந்தது, நல்லா இருக்கும். இந்த மாடுமே இந்த இதில் வந்துருந்துச்சு. நம்ம ம மேலூர் சந்தையை பொறுத்த அளவில் காக்கிரேஜு, இந்த கீரு இது பூராமே வருது. வந்து அங்கிட்டு கிடக்கு வராங்க கீரு மாடு. அது மாதிரி ஐட்டம் பூராமே நிறையா வருது. வேறு வார சந்தையில் எப்படியும் ஒரு ஒரு அஞ்சாறு மாடுக்கு மேலே எப்படியும் வந்துடுது. இந்த இதெல்லாம் மரக்காலை நல்லா கலர் அள்ளி தெளிச்ச மாதிரி நல்லா இருக்கு பாருங்க, பொட்டு வச்ச மாதிரி. இதுக்கெல்லாம் மேக்ஸிமம் பொட்டு வைக்கலாம் தேவையில்ல, அப்படியே போட்டுடலாம். இந்த காலங்கண்டு பார்த்தீங்கன்னா மஞ்சள் அவுத்துருப்பாங்க, ஃபோன் நம்பர்லாம் எழுதியிருக்காங்கல்ல, ஆனால் பெற மட்டியாக போச்சு. இதுவும் கட்டக்கை மாடு தான். மாடு நல்லா வயசு, அது கொஞ்சம் பெற மட்டி லேசாக மட்டி மாதிரி இருக்கு பாருங்க, கொஞ்சம் கூடுவோம்ல. அப்புறம் இந்த இந்த காலை பார்த்தீங்கன்னா சேட்டை பண்ணிக்கிட்டே கிடந்துச்சு. இப்போ கூட அமைதியாக இருக்குது. இல்லைன்னா அந்த செவத்தில் தவவும் அதை பண்ணவும் இதை பண்ணவும் மாதிரி இருந்துச்சு இந்த காலங்கண்டு. உள்ளே பூராமே நிறையா காலங்கண்டு கிடந்துச்சு. அவ்வளோதான். இந்த இதெல்லாம் ஒரு ஆறு வரல இல்லை கடை சேர்ந்துருக்கணும், அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. மாடு பூராமே ஓரளவுக்கு உள்ளே கிடந்ததையுமே ஓரளவுக்கு நல்ல மாடு கிடந்துச்சு. அதையுமே நம்ம எடுத்திருக்கோம். எல்லாமே பாருங்கள்.
அதே மாதிரி சுழி சுத்தம் இதுக்கெல்லாம் பார்க்கணும்னால ஏன்னா நீங்கள் சொல்லுங்கள், நம்ம அதில் போடுவோம். அடுத்த வீடியோவில் கூட உங்களுக்காண்டி போட்டு விட்றேன். என்ன டவுட்னாலுமே கேளுங்க, அதை நம்ம பார்த்து விட்ருவோம். மாடு ஒவ்வொரு மாடுமே வாங்கிட்டு தான் இருக்கேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.